ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு தமிழ் வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, கன்னி மாதம், வருஷ ருது ருது தட்சாயனத்தில் இன்று பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பாஞ்சிலிருந்து பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று பிற்பகல் இரண்டு பதினாறு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து இருபத்தி ரெண்டு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை அமிர்த யோகம், பின்பு மாலை ஐந்து இருபத்தி ரெண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி ஏழு வரை பவம், பின்பு பிற்பகல் இரண்டு பதினாறு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று மாலை நான்கு நாற்பத்தொன்று வரை ஒரு கண், பிறகு குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை ஐந்து இருபத்தி ரெண்டு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நன்மை நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அந்த திறமையின் மூலம் ஒரு வருமானத்தை, ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெற போகிறீங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு உடல் ரீதியாக கொஞ்சம் மன ரீதியாக கொஞ்சம் சோர்வு ஏற்பட போகுது. கொஞ்சம் உங்களுடைய பணிச்சார் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் குறைத்து கொண்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்க முயற்சி பண்ணால் கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலையும் கவனத்தோடு நிதானத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாள் என்று உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் தேவையற்ற பேச்சுக்களை பேச கொஞ்சம் சாந்தமாக அமைதியாக இருப்பது நல்லது உங்களுக்கு.
கன்னியாசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எங்கள் பணி செய்கிற இடத்துலையோ குடும்பத்திலேயோ கொஞ்சம் அமைதி நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு துலாம் ராசி ஒரு மனதுக்கும் உடலுக்கும் ஒரு சுகமான நினைவுகளையும் சுகமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நலம், உடல் நலம் சார்ந்து, மனநலம் சார்ந்து, குடும்ப நலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருப்பது தான் நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பருக்கு உங்களுடைய செயலால், உங்களுடைய பழக்க வழக்கத்தால் உங்களுக்கு புகழ் உயரக்கூடிய ஒரு புகழ் நிறைந்த அற்புதமான நாளாக இந்த அமைகிறது. மகராசி அன்பருக்கு சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பயந்து செய்யக்கூடிய கடமைக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டிய சில விஷயங்களை பயந்து செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பருக்கு கொஞ்சம் பக்தியோடு கோயிலுக்குள்ள தான் போயிட்டு வரக்கூடிய ஒரு பக்தி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தாலே நீங்கள் நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். பொறுமை மிக மிக அவசியம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் வந்து ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக அமையறதுக்கு நான் ஆண்ட வேண்டுகிறேன். உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.